கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory to the holy name of the Lord.
இன்றைய தினத்திலும் ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
Today, I would like to share a verse with you as well.
சங்கீதம் 48வது அதிகாரம் 14வது வசனம்.
Psalms chapter 48, verse 14.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
For this God is our God forever and ever. He will be our guide even unto death.
இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் ஆராதிக்கும் தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவனாய் இருக்கின்றார்.
When we look at this verse, the God we worship is our God forever.
அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்தி செல்ல வல்லமை உள்ளவராயிருக்கின்றார்.
He has the strength to lead us until death.
இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் உண்டு,
We have tribulation in this world.
போராட்டங்கள் உண்டு,
There are struggles.
சோதனைகள் உண்டு,
There are trials.
பலவீனங்கள் உண்டு.
There are weaknesses.
நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேவன் அவர் பாதியிலே விட்டு செல்லுகிற தேவன் அல்ல.
We must understand that a God is not a God who leaves us halfway.
அவர் மரண பரியந்தமும் நம்மை நடத்தி செல்ல உண்மையுள்ளவராயிருக்கின்றார்.
He is faithful to lead us even unto death.
சில சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது
When we look at certain situations,
தேவன் என்னை மறந்தார், அவர் என்னை கைவிட்டார் என்றெல்லாம் மனதிலே வீணான சிந்தனைகள் வரலாம்.
God has forgotten me, vain thoughts may come to mind, such as, He abandoned me.
ஆனால் நம்முடைய தேவன் பொய் சொல்லுகிறவர் அல்ல,
But our God is not one to lie,
மனம் மாறுகிறவர் அல்ல,
not a reluctant person,
வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர்.
faithful to his promise.
அவர் எல்லாவற்றிற்கும் எல்லாவுமாயிருக்கின்றார்.
He is everything for everything.
பலவீன நேரத்தில் பரிகாரியாயிருக்கின்றார்.
He is a healeth in times of weakness.
கண்ணீர் நேரத்தில் ஆறுதலாயிருக்கின்றார்.
He is a comfort in times of tears.
தடுமாறும் நேரத்தில் நல்ல தகப்பனாயிருக்கின்றார்.
He is a good father in times of stuttering.
தோல்வியின் நேரத்தில் ஜெயம் தருகிறவராயிருக்கின்றார்.
He is the one who gives victory in times of defeat.
கஷ்டத்தின் நேரத்தில் உதவி செய்கிறவராயிருக்கின்றார்.
He is a helper in times of trouble.
இப்படியாக நம்முடைய தேவன் நம் வாழ்வில் எல்லா நேரத்திலும் போதுமானவராயிருக்கின்றார்.
Thus, our God is sufficient at all times in our lives.
ஆகவே சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் நம்பி முன் செல்லுங்கள்.
So, don't get discouraged by the circumstances, just move forward with confidence.
கர்த்தர் நம்மை மரண பரியந்தம் வழி நடத்துவாராக. ஆமேன்.
May the Lord guide us until death. Amen.